ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இராணுவ தளபதியாக இருந்தவர் லெப்டினன்ட் ஜெனரல் கிருஷ்ணசுவாமி சுந்தர்ஜி. சுந்தர்ஜி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தமிழர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஒரு தமிழர் இந்திய இராணுவத்தின் தளபதியாக இருந்தது பெருமைப்படத்தக்க விஷயமும் கூட. சீக்கிய தீவிரவாதிகள் பஞ்சாப் பொற்கோவிலில் மறைந்திருந்த போது ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் என்ற நடவடிக்கையை இந்திய இராணுவத்தினர் மேற்கொண்டனர். அப்போது சுந்தர்ஜி இந்திய இராணுவ உப தளபதியாக இருந்தார். ப்ளூ ஸ்டார் நடவடிக்கைக்கு தலைமை தாங்கியவர் சுந்தர்ஜி. ப்ளூ ஸ்டார் நடவடிக்கைக்கு பின்னர் சீக்கிய தீவிரவாதிகளின் கொலை பட்டியலில் முக்கிய இடம் வகித்தவர்கள் இந்திரா காந்தி, தளபதி வைத்யா, சுந்தர்ஜி. இந்திரா காந்தியும் வைத்யாவும் சீக்கிய தீவிரவாதிகளின் குறியிலிருந்து தப்ப முடியவில்லை, சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுந்தர்ஜி மட்டும் தப்பிக்கொண்டார். இந்திய இராணுவ தளபதியாக சுந்தர்ஜி பொறுப்பேற்ற பின்னர்தான் இந்திய இராணுவத்தில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டன. அதன் பலமும் உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இராணுவம் தனது பலத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தது. இந்திய இராணுவ தளபதி சுந்தர்ஜி தனது புதுடில்லி அலுவலகத்தில் சும்மா இருக்க மாட்டார். இராணுவ பலத்தை உயர்த்துவது மட்டுமல்ல, அந்த பலத்தை போரில் பரிசீலித்து பார்ப்பதற்கும் சுந்தர்ஜிக்கு ஆர்வம் அதிகம். மூன்று இராணுவ நடவடிக்கைகளுக்கு சுந்தர்ஜி திட்டங்களை வகுத்திருந்தார். மூன்று இராணுவ நடவடிக்கைகளும் மூன்று நாடுகளுக்கு எதிராக திட்டமிடப்பட்டன. முதலாவது திட்டம் பாகிஸ்தானுக்கு எதிரானது. அதற்கு பிராஸ் ராக்ஸ் என பெயர் சூட்டப்பட்டது. இரண்டாவது திட்டம் மக்கள் சீன குடியரசுக்கு எதிரானது. செக்கபோட் என்று அதற்கு பெயர் வைக்கப்பட்டது. மூன்றாவது திட்டம் ஒரு குட்டி நாட்டுக்கு எதிரானது. அந்த நாடு இலங்கை. இலங்கை மீதான இராணுவ நடவடிக்கை திட்டத்திற்கு திரிசக்தி என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த திட்டமும் இந்திய அமைதிப்படை இலங்கைக்கு வந்தமையும் ஒரே விஷயம் அல்ல. இலங்கை அரசு பணிய மறுத்தால் படையெடுப்பதற்கான திட்டம்தான் திரிசக்தி. ஆய்த்தங்கள். இலங்கையின் உள்நாட்டு விவகாரத்தில் நேரடியாக தலையிட மாட்டோம் என்று இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போதே இந்தியா அடிக்கடி கூறிக்கொண்டிருந்தது. உண்மையில் அந்த வார்த்தைகள் ராஜதந்திர முலாம் பூசப்பட்ட வார்த்தைகளே தவிர உண்மை அதுவல்ல. இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போதே ஈழப் போராளி அமைப்புகளுக்கு பயிற்சிகள் வழங்குவதும் ஆரம்பிக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் அவசியப்பட்டால் இலங்கை மீது படையெடுப்பதற்கான ஆயத்தங்களும் மெல்ல மெல்ல செய்யப்பட்டன. இலங்கையில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை பற்றிய விவரங்களை திரட்டுவதில் இந்திய இராணுவ உளவு பிரிவு, ரோ உளவு பிரிவு போன்றவை துரிதமாக செயற்பட்டன.
பல வழிகளிலும் தகவல்கள் திரட்டப்பட்டன. விமானங்கள் மூலமாகவும் தகவல்கள் திரட்டப்பட்டன. இந்தியாவில் பயிற்சி வழங்கப்பட்ட இயக்க உறுப்பினர்கள் மூலமும் தகவல்கள் திரட்டப்பட்டன. குறிப்பிட்ட கேந்திர நிலைகளை எப்படி தாக்குவது என்று சொல்லிக் கொடுக்கும் தேவைக்காக விவரம் திரட்டப்படுவது போல நாசுக்காகவும் தகவல்கள் திரட்டப்பட்டன. இது தவிர இலங்கை ஆயுதப்படைகளில் முன்னர் பணியாற்றிய மற்றும் இடைநடுவே விட்டு விலகிய தமிழர்கள் மூலமும் தகவல்கள் பெறப்பட்டன. ரோ உளவு பிரிவின் கீழ் செயற்பட்ட விமானவியல் ஆராய்ச்சி மையம் தனக்கு கிடைத்த தகவல்களை கொண்டு வரைபடங்களை தயாரித்தது. இலங்கை மீது படையெடுத்தால் உடனடியாக கைப்பற்ற வேண்டிய கேந்திர நிலைகள், படைகள் நிலை கொண்டிருக்க வேண்டிய இடங்கள் போன்ற விவரங்கள் யாவும் திரட்டப்பட்ட நிலையில் கோவா மாநிலத்தில் பயிற்சிகள் ஆரம்பமாகின. விமானம் மூலமாகவும் கப்பல் மூலமாகவும் இலங்கைக்குள் தரையிறங்குவதற்கான சிறப்பு பயிற்சிகள் இந்திய படைப்பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டன. எம்ஓஎஸ்எல் இந்திரா காந்திக்கு பின்னர் பிரதமரான ராஜீவ் காந்தி இலங்கை ஜனாதிபதி ஜே ஆருடன் பேசிக் கொண்டிருந்த போதும் ரோ உளவு பிரிவு இலங்கை அரசின் நடவடிக்கைகளை தொடர்ந்தும் கண்காணித்து வந்தது. இலங்கை அரசு படைப்பலத்தை அதிகரிப்பதையும் ஆயுதக் கொள்வனவில் ஈடுபடுவதையும் அறிந்த ரோ உளவு பிரிவினர் படையெடுப்புக்கான அவசியம் நேரலாம் என்றே கருதியிருந்தனர். இந்தியாவின் சமாதான முயற்சிகளை மீறி இலங்கை அரசு இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்தால் பலப்பிரயோகம் மூலம் அதனை தடுக்க வேண்டி நேரலாம் என்று ரோ மட்டுமல்ல இந்திய இராணுவமும் தயாராகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ராஜீவ்காந்தி முன்னிலையில் இலங்கை விவகாரங்கள் தொடர்பான ஆலோசனை மற்றும் திட்டமிடல் குழு அமைக்கப்பட்டது. அப்போது இந்திய வெளியுறவுத்துறை இராஜாங்க அமைச்சராக இருந்த கே நட்வர் சிங் தலைமையில் அக்குழு அமைக்கப்பட்டது. அதன் அடிப்படை திட்டங்களை தயாரிக்கும் பொறுப்பு மூவரிடம் வழங்கப்பட்டது. ஒருவர் இராணுவ தளபதி சுந்தர்ஜி, அடுத்தவர் தென்பிராந்திய கட்டளை பீடத்தைச் சேர்ந்த பொது கட்டளையிடும் அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் தீபந்தர் சிங், மூன்றாவது நபராக இணைத்துக் கொள்ளப்பட்டவர் பிராந்திய கட்டளையிடும் தளபதியான மேயர் ஜெனரல் ஹரிஹரத் சிங். இவர்களுள் தீபந்தர் சிங் மற்றும் ஹரிஹரத் சிங் ஆகியோர்தான் பின்னர் இந்திய அமைதிப்படையுடன் இலங்கை வந்தவர்கள். இலங்கை மீதான இராணுவ நடவடிக்கைக்காக என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரலில் தனிப்பிரிவு ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் பெயர் எம்ஓஎஸ்எல். இலங்கை அரசாங்கம் ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையை வடபகுதியில் ஆரம்பிக்க முன்னரே இந்தியா இலங்கை மீதான படையெடுப்புக்கான சகல திட்டங்களையும் தயாரித்து முடித்திருந்தது. இதன் பின்னர் இலங்கை அரசின் ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையும் அதன் பின்னர் இலங்கை இந்திய அரசுகளுக்கிடையே நடைபெற்ற கடித போக்குவரத்துக்களையும் முன்னரே பார்த்திருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி பத்தொன்பது மீன்பிடி படகுகளில் யாழ் குடாநாட்டு மக்களுக்கு இந்தியா அனுப்பிய உணவுப் பொருட்கள் இலங்கை கடற்படையினரால் வழிமறிக்கப்பட்டன.
இதனால் இந்திய படகுகள் திரும்பிச் சென்றன. இவை தொடர்பாகவும் ஏற்கனவே கடந்த காணொளிகளில் பார்த்திருக்கின்றோம். தாம் அனுப்பிய உணவுப் பொருட்களை இலங்கை திருப்பி அனுப்பியவுடன் இந்தியா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாரானது. ராஜீவ்காந்தி தலைமையில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் யாழ் குடாநாட்டுக்குள் விமானங்கள் மூலம் உணவுப் பொருட்களை போடுவதற்கான முடிவு செய்யப்பட்டது. இந்திய இராணுவ தளபதி சுந்தர்ஜிக்கும் இந்த முடிவு தெரிவிக்கப்பட்டது. இலங்கை வான்பரப்புக்குள் ஊடுருவும் இந்திய விமானங்களை இலங்கை விமானப்படை தாக்குமானால் எம்ஓஎஸ்எல் நடவடிக்கையை ஆரம்பிக்க தயார் நிலையில் இருந்தார் சுந்தர்ஜி. யாழ் குடாநாட்டுக்குள் விமானங்கள் மூலம் உணவுப் பொருட்களை போடும் நடவடிக்கைக்கு சூட்டப்பட்ட பெயர் ஆபரேஷன் பூமாலை. மிராஜ் போர் விமானங்கள் வட்டமிட்டு பாதுகாப்பு வழங்க அன்டனோ விமானங்கள் மூலம் உணவுப் பொருட்கள் போடப்படுவதுதான் திட்டம். ஆபரேஷன் பூமாலை நடவடிக்கை யாழ்குடா நாட்டு மக்களுக்கு உணவுப் பொருட்களை போடும் நடவடிக்கை மட்டுமல்ல, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள் என்று சொல்வார்களே, அதே போன்று வேறொரு நோக்கமும் இருந்தது. அது இந்திய விமானப்படை தனது விமானப்படை பலத்தை பரிசீலித்து பார்க்கும் ஒத்திகை. அன்டனோ விமானம். அன்டனோ விமானங்களை இந்தியாவுக்கு வழங்கியது சோவியத் யூனியன். சோவியத் யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நிலவிய பலமான நட்புறவின் காரணமாக இந்தியாவுக்கென்றே விசேடமாக உருவாக்கப்பட்டவைதான் அன்டனோ விமானங்கள். வட இந்தியாவின் மலைப்பாங்கான பகுதிகளின் பாவனைக்கு ஏற்ற வகையில் அன்டனோ விமானங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. போர் முனையில் அன்டனோ விமானங்களின் வேகம், அன்டனோ விமானத்திற்கும் மிராஜ் போர் விமானத்திற்கும் இடையே தகவல் தொடர்பை மேற்கொள்ளும் சாத்தியங்கள் பற்றியெல்லாம் பரிசீலிக்கக்கூடிய போர் முனை எதுவும் அதுவரை இந்திய விமானப்படைக்கு வாய்க்கவில்லை. ஆபரேஷன் பூமாலை நடவடிக்கையை தமது ஒத்திகைக்கான வாய்ப்பாக பயன்படுத்த இந்திய விமானப்படை நினைத்தது அதனால்தான். வட இந்திய தலைநகரிலிருந்து அன்டனோ விமானங்களும் மிராஜ் போர் விமானங்களும் பெங்களூருக்கு வரவழைக்கப்பட்டன. வான்பரப்பில் பறக்கும் விமானங்களுக்கு தரையில் குறிப்பிட்ட பகுதியை அடையாளங்காண அங்குள்ள உயர்ந்த கட்டிடங்கள், கோபுரங்கள் அல்லது உயரமான ஆண்டனாக்கள் போன்றவை உதவியாக இருப்பதுண்டு. அதனை லேண்ட்மார்க் என்று அழைப்பர். யாழ் குடாநாட்டில் உணவுப் பொருட்களை போடுவதற்கு லேண்ட்மார்க்காக எதனை குறிப்பிடலாம் என்று யோசித்த போது புலிகளின் நிதர்சனம் தொலைக்காட்சி நிலையமும் லேண்ட்மார்க்காக தீர்மானிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கொக்குவில் ரயில் நிலையம் அருகே புலிகள் இயக்கத்தினரின் நிதர்சனம் தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிலையம் இருந்தது. உயரமான ஆண்டனா ஒன்றை அங்கு புலிகள் நிறுவியிருந்தனர். அது தவிர யாழ்கோட்டை மற்றும் யாழ்ப்பாண இந்து ஆலய கோபுரங்கள் என்பவையும் லேண்ட்மார்க்காக குறிப்பிடப்பட்டன.
பரசூட்டில் உணவு. பெங்களூரில் இருந்து உணவுப் பொருட்களுடன் அன்டனோ விமானங்களும் மிராஜ் போர் விமானங்களும் சீறிக்கொண்டு புறப்பட்டன. யாழ் குடாநாட்டு வான்பரப்பில் முதலில் மிராஜ் போர் விமானங்கள் வட்டமடித்தன. இலங்கை போர் விமானங்கள் என்று பீதி கொண்ட மக்கள் பங்கர்களை நோக்கி ஓடத் தொடங்கினார்கள். புலிகள் இயக்கத்தினருக்கும் முதலில் விவரம் தெரிந்திருக்கவில்லை. அவர்களும் பதுங்கு நிலை எடுத்துக்கொண்டு வானத்தை பார்த்து கொண்டிருக்க அன்டனோ விமானங்களின் வாய்கள் அகலத் திறந்தன. திறந்த வாய்கள் வழியாக பரசூட்டுக்கள் வெளிப்பட்டு தரை நோக்கி இறங்கத் தொடங்கின. விமானப்படைதான் குண்டுகளை இறக்குகிறதோ என்ற சந்தேகத்தில் பரசூட்டை கண்டவர்கள் தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தனர். பரசூட்டுக்கள் தரையில் இறங்கியதும் புலிகள் இயக்கத்தினருக்கும் ஈரோஸ் இயக்கத்தினருக்கும் உண்மை புரிந்துவிட்டது. பரசூட்டில் வைத்து இறக்கப்பட்ட பெட்டிகளுக்குள் உணவுப் பொருட்கள் மட்டும் இருக்கவில்லை. மருந்துகள், ஊசிகள், பஞ்சு, காயத்துக்கு கட்டுப்போடும் துணிகள், குழந்தைகளுக்கான பால்மா பாக்கெட்டுகள் என்று பலதரப்பட்ட பொருட்கள் அடங்கிய பெட்டிகள் தான் போடப்பட்டன. மக்களுக்கும் வந்திருப்பது இந்திய விமானங்கள் தான் என்பது புரிந்துவிட்டது. அப்போது ஏற்பட்ட ஆனந்தத்தை விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. கடலில் தத்தளித்தவர்களுக்கு ஒரு துரும்பு கிடைத்தாலே பெரிய விஷயம். யாழ்குடா நாட்டு மக்களுக்கோ கடலில் தத்தளித்த நேரத்தில் கப்பலே கிடைத்தது போன்ற உற்சாகம். பலர் ஆனந்த கண்ணீரோடு இந்தியாவுக்கு நன்றி என்ற குரல் கொடுத்தார்கள். இனிமேல் நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, இந்தியாவே வந்துவிட்டது, யாரால் அசைக்க முடியும் என்ற தைரியமும் ஏற்பட்டது. அதுவரை என்ன நடக்குமோ என்று பயந்து கொண்டிருந்தவர்களுக்கு மாபெரும் தைரியம் தோன்றியது. அதே நேரம் புலிகள் இயக்கத்தினரும் ஒலிபெருக்கிகள் மூலம் இந்திய விமானங்கள் தான் வந்துள்ளன, யாரும் பயப்பட தேவையில்லை, வந்திருப்பவர்கள் நமது நண்பர்கள்தான் என்று அறிவித்தனர். மற்றுமொரு அறிவிப்பையும் புலிகள் இயக்கத்தினர் வெளியிட்டனர். விமானத்தில் இருந்து போடப்பட்ட பொருட்கள் எதனையும் பொதுமக்கள் தொட வேண்டாம், அவற்றை எடுத்து விநியோகம் செய்வோம் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்புக்கிடையில் சில பகுதிகளில் விழுந்த பொருட்கள் மக்களால் எடுக்கப்பட்டு விட்டன. ஈரோஸ் இயக்கத்தினரும் பொருட்களை எடுத்து விநியோகிப்பதில் ஈடுபட்ட போது புலிகள் இயக்கத்தினர் குறுக்கிட்டனர். இதனை விநியோகிக்கும் வேலையை நாம் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் விலகுங்கள் என்று விட்டனர் புலிகள். எதற்கு வம்பு என்று ஈரோஸ் இயக்கத்தினரும் விலகிக் கொண்டனர். இந்திய விமானங்கள் உணவுப் பொருட்களை போட்டுவிட்டு சென்றதும் புலிகள் இயக்க அலுவலகத்திற்கு படையெடுத்தனர் பத்திரிகையாளர்கள். அங்கு பத்திரிகையாளர்கள் சந்தித்தது திலீபனை. பத்திரிகையாளர்கள் செல்லும் போது அங்கு கூடியிருந்த மக்களிடம் பேசிக் கொண்டிருந்தார் திலீபன். அங்கு கூடியிருந்த மக்களிடம் நாங்கள் சொல்லித்தான் இந்தியா வந்து உணவு போட்டுவிட்டு சென்றது என்று திலீபன் பட்டும் படாமல் சொல்லிவிட்டார். இந்திய விமானங்கள் வந்து சென்றதும் ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையை நிறுத்துமாறு ஜே ஆர் உத்தரவிட்டார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.